பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் பி குருஸ் நிறுவனரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், வந்தனம். சொல்லுங்க.
ஆஹ் உங்க ஆருயிர் நண்பர் திரு சிதம்பரம் அவர்களோட புதல்வர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து ஐஎன்எக்ஸ் மீடியால நடந்த முறைகேடுல இடியும் சிபிஐயும் வந்து அவர் சொத்துக்கள் ஐம்பத்தி நாலு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வந்து முடக்கி வச்சிருந்தாங்க. அதை எதிர்த்து போனதுல வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பின்னடைவு, எந்த நிலைமையில இருக்கு இந்த வழக்கு?
இது பாருங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல டாக்டர் ராஜேஸ்வர் சிங் அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் இருந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெய்டு எடுத்து கார்த்தி சிதம்பரம்னுடைய டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரை ரெய்டில் எடுத்துட்டு போயிட்டாரு. இதுல என்ன எல்லாம் வந்து அது ஒரு பெரிய களஞ்சியமா முடிஞ்சது. அதுல தோண்ட தோண்ட நிறைய நிறைய விஷயங்கள் வெளில வந்தது. inx media, Aircel Maxis, இன்னும் பல பல விஷயங்கள் இருக்கு. எல்லாமே இதுல இருந்து தான் வந்திருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து புலன் விசாரிச்சு இதுல வந்து inx media அப்படிங்கிற ஒரு நிறுவனம் foreign infer foreign investment promotion board அப்படிங்கிற ஒரு இதுல வந்து இவங்களுக்கு முன்னூத்தி எட்டு கோடி கொண்டு வந்தாங்க. இவங்களுக்கு லிமிட் வந்து ஒரு நிமிஷம் நான் பாத்துக்கிறேன். இவங்களுக்கு அலவுட் லிமிட், இந்த கம்பெனியுடைய அலவுட் லிமிட் வந்து முன்னூத்தி அஞ்சு கோடி கொண்டு வந்தாங்க. முன்னூத்தி அஞ்சு கோடி கொண்டு வந்தாங்க எஃப்ஐபிபில. இவங்களுடைய அலவுட் லிமிட் அஞ்சு கோடி. இந்த அஞ்சு கோடி எடுத்து முன்னூத்தி அஞ்சு கோடியா மாத்தி கொடுத்ததுக்கு லஞ்சம் கொடுத்தாங்க. யாருக்கு லஞ்சம் கொடுத்தாங்க? சிதம்பரத்துக்கு கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? கார்த்தி சிதம்பரம் வழியா கொடுத்தாங்க. புரியுதுங்களா? இந்த பணத்தை வச்சு இவங்க வந்து இந்த ஜோர்பாக்ல ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து ஒரு ஒரு பன்மாடி கட்டடத்தை வந்து இவங்க வாங்கியிருக்காரு சிதம்பரம். அது ஒண்ணு. அதை தவிர வந்து சில பேங்க் அக்கவுண்ட்ஸ்ல முடக்கியிருக்காங்க. எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நம்ம நுங்கம்பாக்கத்துல வந்து என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாருங்க, இது நான் எப்படி இங்க வந்ததுன்னு சொல்றேன். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நுங்கம்பாக்கம் பிரான்ச்ல மோ ஆறு கோடி இருபத்தி மூன்று லட்சம் டெபாசிட்ஸ் இருந்திருக்கு. அதுல வந்து ஆறு அக்கௌண்ட் ஆறு அக்கௌண்ட் தலா தொண்ணூத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொண்ணூத்தி அறுபத்தி ஓரு ரூபா. கரெக்டா அதே நம்பர். இதற்கு பிறகு இதுக்கு பின்னால இருக்கிற என்ன என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, அவர் இது வந்து ஒரு ஹேஷியம் தான். என்ன அப்படின்னா, வர பணத்துல பாதி எனக்கு பாதி அப்பாவுக்கு.
புரியுதுங்களா? <laughs> சோ அதனால இங்க கொஞ்சம் அதே அமௌண்ட் அங்கேயும், இதை இது அதே அமௌண்ட் அங்கேயும், இது மாதிரி போட்டுக்கிறாப்புல ஒரு
இல்ல அப்பா மகனுக்குள்ளேயே அந்த பங்குகள் இருந்துச்சுக்கோ. அப்பா மகன்களுக்குள்ளேயே அந்த பங்கு.
ஆஹ் அவ்வளவு அவ்வளவு கெட்டிங்க, பணத்துல அவ்வளவு கெட்டி இவங்கெல்லாம் எவ்வளவு கராரா இருந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு ஒரு ஹேஷியம். இது வந்து உண்மையிலேயே அவங்க தான் சொல்லி ஆகணும் எப்படி அப்படின்னு. ஸோ இது ஒண்ணு. ஸோ இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க பிஎம்எல்ஏ கீழே வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் அட்டாச் பண்ணி நிறைய வருஷம் ஆகுது, ஐம்பத்தி நாலு கோடி. இது அப்பீல் பண்றாங்க. இந்த அப்பீல் பண்றப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க வந்து ஒரு டெசிஷன் கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அப்பீல் ரத்து, இதை வந்து தப்புங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் எடுத்துட்டு போனாங்க. ஆனால் கோவிட்னால சுப்ரீம் கோர்ட்ல ஒரு இது கொடுத்தாங்க, கோவிட்னால இருக்கிறதுனால இதை வந்து நீங்க இந்த இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் லிமிட்டை வந்து நீங்க வந்து தள்ளி படு தள்ளி வைக்கலாம், இதை இது வந்து இங்க பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி. சோ எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியங்க. இது வந்து ஆஹ் ஆர்டர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அக்டோபர் அக்டோபர் பத்தாம் தேதி மொத்தம் இருபத்தி ஒரு பேங்க் அக்கௌண்ட் அட்டாச் பண்ணிருக்காங்க. இந்த ஜோர்பாக் மட்டும் இல்ல, இவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் லண்டன்ல, ஸ்பெயின்ல, இதை தவிர ஆஹ் சில இடங்கள்ல, இந்த நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் சொன்னேன்ல அது மாதிரி மொத்த வேல்யூ ஐம்பத்தி நாலு கோடி நீங்க சொன்ன மாதிரி. இதுல வந்து மொத்த அமௌண்ட் வந்து பிரைப், அதாவது இந்த லஞ்சம் வாங்கியது பதினஞ்சு கோடி. இந்த பதினஞ்சு கோடி யார்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னா ஐஎன்எக்ஸ் மீடியானுடைய owners Indrani Mukherjee and Peter Mukerjea. இவங்களுக்கு இன்னொரு கதை நடந்துட்டு இருக்கு. இந்திராணி முகர்ஜி தன்னுடைய சொந்த பொண்ணைய கொலை பண்ணிட்டாங்கன்னு மாட்டிக்கிட்டாங்க. இப்ப அவங்க ஜெயில இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்திராணி முகர்ஜி தற் இப்போ தற்போது அப்ரூவரா மாறிட்டாங்க. அவங்க வந்து எதுக்காக கொடுத்தோம் அதெல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, இது கொடுத்ததா. மே மேலும் பாருங்க, இதுல
chidambaram அவர்களுக்கு கொடுத்ததா ஒத்துக்கிட்டாங்களா? அப்ரூவா மாதிரி chidambaram அவர்களுக்கு அவங்க கொடுத்தோம்.
ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, இதுல சில சில என்ன சொல்றது, சொல்லக்கூடாத விஷயங்கள் நிறைய நடந்தது. அதெல்லாம் சொல்ல வேண்டாம் இப்போ, நமக்கு எதுக்கு அது, அது பெரிய இடத்து விஷயம், அதெல்லாம் விட்டுருவோம். இதுல பாருங்க, சில ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ஆபீசர்ஸும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் யாருன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. சிந்து ஸ்ரீ குல்லர், அனூப் புஜாரி, பிரபோத் சக்சேனா, ரவீந்திர பிரசாத், பிரதீப் குமார் பக்கா, இவங்க எல்லாருமே கூட சிபிஐ வந்து சார்ஜ் பண்ணிருக்காங்க. சோ இப்ப என்ன நடக்க போறது அடுத்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கேஸ் மாதிரியே, அதாவது inx media case, இது வந்து கருப்பு வெளுப்பு கேஸுங்க. இவங்க வந்து அங்கங்க இவங்களுடைய கோர்ட்ல செல்வாக்கு இருக்கிறதுனால தான் இதை வந்து முன்ன போகாம மாட்டிட்டு இருக்க, இது பண்ணிட்டு தடுத்துட்டே வராங்க. இப்போதைக்கு என்ன நடக்க போறது அப்படின்னா, இப்ப பாலிட்டிஷியன்ஸ்க்கான ஸ்பெஷல் கோர்ட் ஒன்று நிறுவிருக்காங்க யூஎஸ்ல, எம்பிஸ் இவங்கெல்லாம். இந்த கோர்ட்ல வந்து இவங்களுடைய பருப்பு அவ்வளவா வேக மாட்டேங்குது. அதுல வந்து நல்ல ஒரு சிஸ்டம் நல்லா இருக்குன்னு வச்சுக்குவோமே. ஸோ இது வந்து வள போறது. இதே மாதிரி நேஷனல் ஹெரால்ட் கேஸ், ராகுல் காந்திக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு முற்றும் அப்படிங்கிற தொடருங்கிறத விட முற்றும் அப்படின்னு வரப்போறது. மூன்றாவதாக ஏர்செல் மேக்சிஸ் கேஸ், இதுலயும் வந்து இவங்களுடைய பங்கு நிறைய இருக்கு. ஏர்செல் மேக்சிஸ் கேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாறன் கேடி பிரதர்ஸ், அதாவது கலாநிதி தயாநிதி பிரதர்ஸ், இவங்களும் அதுல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதான் திமுகவும் இதுல சம்பந்தமா வருவாங்களா? திமுகவும் சம்பந்தமா வருவாங்களா அந்த ஏர்டெல் மேக்ஸிஸ்ல?
ஐஎன்எக்ஸ் மீடியால திமுக வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஏர்செல் மீடியால வந்து பிரச்சனை இருக்கு, அங்க அங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது அது அதுல வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஏர்செல் அந்த ஆள் பேர் சொல்றேன் நான், சிவசங்கரன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் ஏர்செல்னுடைய ஓனர். அவர்கிட்ட இருந்து அடிச்சு புடுங்கி இந்த ஆனந்த கிருஷ்ணன் அப்படின்னு மலேசியால ஒருத்தர், இலங்கை இலங்கையில் பிறந்து மலேசியாவில் வாழும் இவருடைய இவர் தான் வந்து மேக்சிஸ்னுடைய ஓனர். அவர் அது பல்டி அடிச்சு அப்படி இப்படி பண்ணி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஏர்செல்னுடைய ஓனர் ஆயிட்டாரு. அது வந்து இந்திய லா படி அது செல்லாது. ஸோ இதுலயும் வந்து கொஞ்சம் ததிகணம் பட்டு ஒதுங்க அப்படி போய் இப்படி போய் அந்த இது அந்த வளர்ச்சி இந்த வளர்ச்சி சிதம்பரம் தான் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு அவர் காசு வாங்கிட்டு இருக்காரு, அதுக்கும் வசமா மாட்டிக்கிட்டு இருக்காரு. இதையும் வந்து எப்படி வெளில வராம பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிறைய இங்க ஜட்ஜ் ஜட்ஜிகள் இவங்கெல்லாம் வந்து பி பி சிதம்பரம் ஹோம் மினிஸ்டரா இருந்தப்போ இல்ல அவருடைய செல்வாக்குல தான் வந்தாங்க வந்திருக்காங்க போஸ்டிங்கு. அப்படியே அந்த தான் சாப்பிட்ட உப்பு இருக்கு பாருங்க, அப்படியே ஒரு பலமா அப்படியே இருக்காது. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, பொதுவாக சொல்றேன்னா இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆஹ் அது அதுல இருபத்தைந்து இந்த அயன் இரு ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன்.
இல்ல ஆனா அதே இடி வந்து பாத்துருப்போம் இப்ப முதலமைச்சரா இருக்க.
அதை இருபத்தைந்து முறை பெயில் வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன் இந்த ஐஎன்எக்ஸ் மீடியால. இருபத்தி ஆறாவது முறை பெயில் வாங்காததுனால்தான் அவரை நூத்தி ஆறு நாள் ஜெயில போட வந்து போட போடப்பட்டது இவரை சிதம்பரத்தை. இன்னும் கார்த்திக் வந்து ஒரு தடவை தான் ஜெயில போயிருக்காரு சிபிஐ கேஸ்ல. அவருக்கு வந்துட்டு இருக்கு, அதுவும் பெரிய விஷயமா வந்துட்டு இருக்கு. அவருக்கு நிறைய டைம் இருக்கு, இன்னும் இப்பதானே நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது வயசு தானே ஆறுது, நிறைய டைம் இருக்கு. அப்பாவுக்கும் இன்னும் கொஞ்சம் இது இருக்கு. சோ மொத்தத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் கருப்பு வெளுப்பு கேஸுங்க. அதாவது செய்த குற்றம் வந்து ஈஸியா நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதை நான் சொல்றேனே உங்களுக்கு, டெபாசிட் பேங்க்ல வந்து அந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு. இந்த இந்த ஸ்டோரி வந்து பி குருஸ் டாட் காம்ல நாங்க போட்டிருக்கோம். நாங்க பல வருடமா இதை வந்து கவர் பண்ணிட்டு வரோம். ராஜேஸ்வர் சிங் அப்படிங்கிற இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னுடைய ஆபீசர் இவருடைய சீட்டை காலி பண்றதுக்கு அவ்வளவு முயற்சி எடுத்திருக்கார் சிதம்பரம். தனது சகாக்களை, அதாவது பாஜகவில் உள்ள தனது சகாக்களை வைத்து இவரை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் தனது அந்த பதவியிலிருந்து முன் தலைகீழா நின்னாரு. லக்கிலி என்ன ஆச்சு அப்படின்னா, ராஜேஸ்வர் சிங் வந்து பாஜக கட்சியிலே சேர்ந்துட்டாரு. இப்ப வந்து தற்போது அவர் சரோஜினி நகர் எம்எல்ஏ, அவர் உத்தரப்பிரதேஷ் இதுல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில அவர் இப்ப பாலிடிக்ஸ்ல இறந்துகிட்ட இறங்கிட்டாரு. சரியா? பட் ஆனா அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இல்ல.
அப்ப விசாரணை போக்கு அப்ப போவோம்? இடியில இருந்தா விசாரணை பண்ணலாம், ஆனா எம்எல்ஏ ஆயிட்டாரு.
இல்ல அது வந்து என்ன பண்ணாருன்னா, அது சரி, இப்போ விட்டுருங்க, அவரை ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் வந்து அந்த பதவியில இருந்து விலகிட்டாரு. ஆனால் விலகுவதற்கு முன்பாக அவர் வந்து ஒவ்வொரு கேஸையும் ரொம்ப கரெக்டா அப்படியே கிஃப்டா பண்ணி கொடுத்துருக்காரு. அதுல எல்லாம் இங்க ஆதில இருந்து அக்கு வேறு ஆணி வேற எடுத்து போட்டு எல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. இதுல தப்புவது கடினம். ஆனா இவங்களதான் தெரியுமே, இவங்க நேர் வழியில போனா எல்லாம் தப்புவது கடினம். மற்றபடி ஈசன் போக்கு, ஈசன் என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும் இவங்களுக்கு.
இல்ல, ஆனா நம்ம பார்த்திருப்போம், இதே இடியில வந்து டெல்லி முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாயிருக்காரு, துணை முதல்வர். இங்க நம்ம பார்த்திருப்போம் செந்தில் பாலாஜி அவர்கள்லாம் கைது நடவடிக்கை வந்து இடினால நடந்துகிட்டே இருக்கு. இப்ப கே நேரு வழக்கு எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப எவ்வளவு நாள் போனாலுமே இதுக்கான கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா? ஆஹ் வழக்கோட இறுதி கட்டத்துல நெருங்கியாச்சா?
கண்டிப்பா இருக்கு. அதான் நான் சொல்றேனே, இது வந்து இந்த கேஸ கட்ட படிப்படியா எடுத்துட்டு போனீங்கன்னா இதுல வந்து ஜெயிலுக்கு போவது நிச்சயம். இன்னொரு பண்ண பாருங்க, இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்திராணி முகர்ஜி வந்து அப்ரூவரா மாறிட்டாங்க அப்படின்னு. அவங்க வந்து தன் சார்பாக வாக்குமூலத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவரை அவங்க வந்து பாம்பேல ஒரு ஜெயில இருக்காங்க. அவரே அங்கே உள்ளே கொலை முயற்சி நடந்ததாக கேள்வி. அது நடந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி இப்போ அதை அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னாலேயே வாக்குமூலம் ஒரு ஜட்ஜுக்கு முன்னால போய் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய வாக்குமூலம் ஏற்கனவே பதிவாயாச்சு. அடுத்தபடியா என்ன போடுது அப்படின்னா, இப்போ இந்த கேஸ் inx media case கோர்ட்ல போச்சுன்னா ஆஹ் வாதி பிரதிவாதி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல கிராஸ் எக்ஸாமினேஷன் வரும். கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சிதம்பரத்தின் சார்ந்த வக்கீல்கள் இந்திராணி முகர்ஜியை கேள்வி கேட்கணும் கோர்ட்டுக்கு கோர்ட்ல. இந்த தருணத்தை வந்துதான் வந்து அடுத்தபடி அதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து அதனுடைய சென்டென்ஸ் கொடுக்க முடியும், அதாவது அதனுடைய ஜட்மெண்ட் கொடுக்க முடியும். இதை வந்து எப்படியாவது கேஸையே வெளில வராம, அதாவது கேஸை வந்து கோர்ட்டுக்கு எதிராக ஆஜராகாமலே பாத்துக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றேனே, இருபத்தஞ்சு தான் செல் சில்வர் ஜூப்ளி அடிச்சாருங்க inx media கேஸ்ல. பெயில் வந்து எப்படியாவது எங்க யாரு எந்த யாருக்கு யாருங்க எப்போ என்ன வாக்கரிசி என்ன விஷயம் ஆச்சோ கசமுச்சா ஆச்சோ அந்த ஜட்ஜுக்கு முன்னால போகும், அந்த ஆள் கொடுத்துருவாரு பெயில். இதுல வந்து குறிப்பிட்டத்தக்க ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜையும் நாமல் இப்போது குறிப்பிட்டே ஆகணும். அவரது பெயர் ஆர் பானுமதி. ஆனா இந்த கடைசி நாள் சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு இது நடக்கும், டின்னர் நடக்கும் அவுட் கோயிங் ஜட்ஜுக்கு. அதுல வந்து அவர் தனது இயற்பெயர் ரூத் ஆர்யூடிஹெச் பானுமதி அப்படின்றத வெளியிட்டார். அப்போதான் அவர் ஒத்துண்டாரு, நான் ஒரு கிறிஸ்துவன் அப்படின்னு. சி இதுல நீங்க சூட்சுமத்தை பாத்தீங்களா? நீங்க ஒரு தடவை கிறிஸ்தவன்னு நீங்க மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி பெனிஃபிட்ஸ் எல்லாம் போயிடும். அப்ப பின்ன நீங்க வந்து நீங்க கொடுத்த ஜட்மெண்ட்லாம் அப்போ அது செல்லுமா செல்லுபடி ஆகாதா? இந்த அம்மாவும் வந்து சிதம்பரத்துக்கு பெயில் கொடுத்துருக்காங்க.
சி இந்த ஊழல் ரொம்ப ஆழமா போகுது கார்த்திக், மிகவும் வருத்தத்தக்கமான விஷயம். ஏன்னா பாஜக நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறது. அவங்க வந்து இது லா படியே பிரகாரமே போய் இவங்களெல்லாம் வந்து இவங்களுக்கு இது கொடுக்கணும் அப்படின்னு தண்டனை கொடுக்கணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா என்னன்னா நாம செய்ய போறது திருடுன்னு தெரியும். அப்போ அதை காத்துக்கிறதுக்கான இவங்க அதை பத்தி எல்லாம் சுத்தி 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 இது வச்சுக்கிறாங்க, அணை கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த அணைகளையும் உடைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு.